வந்து தமிழ்நாடு இயக்குனர் சங்க உறுப்பினர்களுக்காக லப்பர் பந்து படத்தை வந்து திரையிட்டாங்க உண்மையிலேயே ரொம்ப நாளுக்கு அப்புறம் மிக சிறப்பான ஒரு திரைப்படம் அதாவது நான் உள்ள பேசும் சொன்னேன் இது வந்து ஒரு பாலைவன சோலை மாதிரி வெற்றியே இல்லாம வறண்டு கிடக்கிற தமிழ் சினிமாவுக்கு வந்த பாலைவன சோலை அரிதான ஒரு திரைப்படமா எந்த ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாம சாதாரண வெளியில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தோட வெற்றி ஆர ஆரவாரத்தோடு திரைப்படம் மட்டும் எடுக்கிறது அனைவரையும் அனைத்து தரப்பினரையும் வந்து கவரக்கூடிய அளவுல தன்னுடைய கருத்துக்களை கூட எதிரியை கூட நோகாம அவங்களை கன்வின்ஸ் பண்ற மாதிரி அதாவது வந்து நான் சொல்றது கூட கரெக்டா இருக்கலாம் ஆனா அதனால வந்து எதிர்த்தரப்பு வந்து அதை என்ன மாதிரி சொன்னா அவங்களும் அதை உணர்ந்து கொள்வாங்க அதாவது மேக் தம் டு அண்டர்ஸ்டாண்ட் அவங்கள புரிதல் உண்டாக்கி அதை கன்வின்ஸ் பண்றக்கூடிய கண்மை இருக்கு இல்லையா அதுதான் ஒரு உள்ள மிகச்சிறந்த கடமையான இந்த திரைப்படத்துல அந்த பணியை வந்து இயக்குனர் வந்து மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து கேப்டன் பிரபா அப்புறம் வந்து ஒரு குழுவில விஜயகாந்த் சார் படம் பார்த்தா மாதிரியே ஒரு திரைப்படத்தை அது உருவாக்கியிருக்காங்க உண்மையில வந்து தமிழரசு வந்து விஜயகாந்த் பேன் சொன்னாரு அந்த வகையில வந்து லக்ஷ்மண் வந்து பேசும்போது சொன்னாரு லக்ஷ்மண் பேசும்போது சொன்னாரு நான் வந்து இந்த படத்தை வந்து கதையை கேட்டேன் கதையை கேட்டுட்டு இந்த படத்தை வந்து மூணு நிமிஷத்துக்குள்ள வந்து இந்த படத்தை பண்ணணும்னு நான் முடிவு பண்ணேன் அப்போ தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளர்கள் கதையை கேட்டு முடிவு பண்ணால் அது எப்படி இருக்குங்கிறது இந்த திரைப்படத்துக்கு மிகச்சிறந்த உதாரணம் அவங்க ஏன்னா தயாரிப்பாளர் வந்து ஒருத்தர் க அதாவது வந்து நான் ஒருத்தர் கதை சொல்லும்போது தௌத்தர் சொன்னார் சொன்னபடி உங்க கதையை முதல்ல போதில் சொல்லு நான் சொன்னேன் அவர் ஓகே பண்ணார் அவர் சொன்ன விஷயத்த இப்ப யாரும் எனக்கு தப்பா எடுத்து கூடாது மற்றவங்க சம்மந்த பேர் இதுல வந்து வேற தவறாக எடுத்து கூடாது அவர் என்ன சொன்னார்னா ஒரு நடிகர் கதை சொல்லும் போது அந்த நடிகர் அதில் தான் எப்படி இருக்கும் தன்னோட கேரக்டர் என்ன தாய் எங்க வரும் தாய் எங்க வரும் தான் வரும் அப்போ விஜயகாந்த் சார் சொல்றதுக்கு முன்னாடி நீ எங்கிட்ட கதையை சொல்லு ஏன்னா ஒரு நடிகர் வந்து இது என்னோட கேரக்டர் எங்க நான் எங்க இன்ட்ரோடக்ஷன் வரேன் எனக்கு பார்ப்பாங்க அப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கதையை ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின் தான் ஒரு தயாரிப்பாளரா அவர் கதை கேட்கும்போது மற்ற ஒரு ஒரு ஒருத்தர் சொல்லும்போது சொன்னாங்க சார் இது வில்லன் போர் ரொம்ப அதிகமா இருக்கு வில்லனுக்காக கதை பண்ண தான் ஹீரோ மாதிரி வரா அப்படின்னு சொல்லும்போது ராவுத்தர் சொன்னாரு வில்லன் எந்த அளவுக்கு ஹைலைட் ஆகிறானோ அந்த அளவுக்கு ஹீரோ ஆட்டோமேட்டிக்காக ஹைலைட் ஆகிடும் வில்லனை வந்து ஹீரோ தூக்கி குடிக்க வேண்டிய அவசியமே இல்லை இவ்வளவு பெரிய வில்லன் அவரை அட அடக்கிற அது ஹீரோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஹீரோ வந்துடும் புரிதல் தயாரிப்பாளருக்கு ஒரு படைப்பாலைக்கு தயாரிப்பாளர் வந்து கதையை கேட்டு முடிவு பண்ணி இந்த படம் செருப்பா இருக்கு முடிவு பண்ணி இதுக்குண்டான நடிகர் நடிகை எல்லாம் யாரும் தேர்வு பண்ணி வரும்போது இந்த படம் சாதாரணமான ஒரு திரைப்படமா போன வாரம் வந்து இந்த திரைப்படத்தை பத்தி ஒரு பெரிய பேச்சோரில் ஆரவாரமா எழுதி முடியல ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்த படத்தை பத்தி பார்த்தவங்களும் பேசுறாங்க பார்க்காதவங்களும் பேசுறாங்க அப்போ அதுதான் இந்த வெற்றி அதுதான் படம் வந்து சின்ன சின்ன விஷயங்களை யாரையும் நோக்கடிக்காம எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நியூ டேரக்டருக்கு இது ரொம்ப கஷ்டம் ஏன்னா எல்லாருடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு நியூ டைரக்டருக்கு இருந்துகிட்டே இருக்கும் நான் படம் பண்ணும்போது கூட வரவங்க பரவலாம் அட்வைஸ் பண்ணுவாங்க இந்த ஸ்டார்ட்அப் அந்த இந்த எப்படி வைக்கலாம் இந்த கதையை பிடிக்கலாம் ஈரோக்கிட்ட போய் சொல்றது அது மாதிரி இருக்கும் அது மாதிரியான டார்ச்சர் எல்லாம் தாண்டி தன்னோட கருத்தை மிக தெளிவா சொல்றதுக்கு ரொம்ப சிரமம் அதை வந்து தமிழரசு முதல் படத்திலேயே மிக அற்புதமா பண்ணியிருக்காங்க எந்த விதமான மாச்சரியும் இல்லாம யாரையும் காயப்படுத்தாம தன்னோட கருத்தை எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற நம்ப அது மாதிரி வந்து அவரோட இன்டர்வியூட ஒண்ணு பார்த்தேன் என்னங்க இது மாதிரி இருக்கேன் நீங்க ரொம்ப ஜாதி படங்கள் பண்ற இயக்குங்க அது மாதிரி இல்லாம அது ரொம்ப தெளிவா பதில் சொல்லிருந்தாரு நான் வேடிக்கை பார்த்தவங்களோட விமர்சனம் பாதிக்கப்பட்டவங்களோட பார்வை அது ரெண்டும் வேறு மாதிரியா இருக்கு அதாவது தன்னை உயர்த்தியோ மத்தவங்களை தாழ்த்தியோ அந்த சமநிலை மத்தவழை வந்து மரியாதை கொடுக்குற தன்மை எப்போ ஒரு படைப்பாளிக்கு இருக்கோ அவனோட படைப்பு மிகச் அதுக்கு அது உதாரணம் தான் வந்து இன்னைக்கு லெபர்ட் லெபர்ட் படத்தை லக்ஷ்மணுக்கும் இதனோட சம்பந்தப்பட்ட அனைத்து திரைப்பட கலைஞர் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் மிக அரிதாக வந்திருக்கிற இந்த திரைப்படம் மிகப்பெரிய விஷயம் அடைந்திருக்கு இது வந்து அடுத்து வர இயக்குநர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு உற்சாகத்திற்கும் இப்ப ஏன்னா அவங்க தோண்டு போயிருப்பாங்க ஒரு ஹீரோ கால்ஷிகிட்டு வாங்கணும் ஹீரோ பின்னாடி அலையணும் அப்படிங்கிறதே இருப்பாங்க இன்னைக்கு தமிழரச பார்த்தன உடனே ஒரு கதை இருந்தா போதும் ஒரு நல்ல தயாரிப்பாளர் இருந்தா போதும் நம்ம சிறந்த திரைப்படங்களை உருவாக்கணும்ங்கிற ஒரு நம்பிக்கை இன்னைக்கு வந்து எங்க இயக்குனர் மத்தியில ஒரு நூறு பேருக்காவது ஏற்படும் நிச்சயமா அவங்க ஒரு பத்து இருபது பேராதாவது ஒரு சிறந்த திரைப்படங்களை உருவாக்கணும் சிறந்த திரைப்படங்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு அந்த வகையில தமிழரசு நான் வாழ்த்துக்கிறேன் இந்த திரைப்படத்தின் மூலமா எல்லா இயக்குநருக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு வேண்டுகோள் இப்ப நான் படம் பண்ணி ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு ஆனா கூட டைரக்டர் செல்வம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும் டைரக்டர்னா ஆனா இப்ப சமீபமாக வரும்போது என்ன பண்றாங்க மொத்தமா வந்து டெக்னீஷியன் பேர் போட்டுறாங்க அதுல யாரு டைரக்டர் யார் கேமராமேனு யார் மியூசிக் டைரக்டர் அது தெரியாம போயிவிடு தயவுசெய்து நீங்க அதை பண்ணாதீங்க இயக்கம் இன்னாரு இசை இன்னார் படத்தொகுப்பு இசை ஒளிப்பதிவு அப்படிங்கிற மாதிரி அந்த டெக்னீஷியன் உண்டான ஆஹ் இடத்தை வந்து ஸ்பேஸ் கொடுங்க அப்பதான் இன்னைக்கு வெற்றி பெற்ற பல்வேறு பல திரைப்படங்களோட பேர் கூட இன்னைக்கு யாரும் தெரியல அந்த பேர் தெரியாமலே போயிடுச்சு அதனால இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் இயக்குனர் சங்கத்தின் சார்பாக சார்பா அவர் வேண்டுகோடு இனிமே வந்து நீங்க வந்து விளம்பரம் படங்கள்ல விளம்பரம் பண்ணும்போது மத்திய இங்கிலீஷ் படங்களை பார்த்து அப்படியே ஒரு மத்திய அடிச்சிடாதீங்க அவங்க அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸ குடுங்க அப்படின்னு முக்கியமான இடத்துல ஆட்டமா பாட்டமா சாங் நீங்க எப்படி சேர்ந்து ஆடுன மாதிரி சொல்லுங்க அதாவது நான் சொன்னேன் இல்லையா விஜயகாந்த் கால் ஷீட் வாங்காமலேயே விஜயகாந்த் வச்சு பண்ணிருக்க இயக்குனரா பண்ணியிருக்காரு அந்த அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்துல வந்து நான் வந்து சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து மாபெரும் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க அதாவது வந்து எங்க படைப்பு அந்த போட்டோ எங்கிட்ட ரைட்ஸ் வாங்கணும் இந்த படத்துக்கிட்ட காப்பி ரைட்ஸ் வாங்கணும் அப்படின்லாம் சொல்லாம விஜயகாந்த் மக்களோட சொத்து நீங்க யார் வேண்டாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த மாபெரும் பெருந்தன்மைக்கு அவங்க சகோதரி விஜய் பிரேமலதா அவங்களுக்கு நான் வந்து மிகப்பெரிய நன்றியை சொல்கிறோம் ஏன்னா

லப்பர் பந்தோட திரைப்படம் இதை பத்தியான பேச்சா இருந்தா நல்லா இருக்கும் அப்புறம் இளையராஜா பண்றோம் சொல்லப்பட நீங்க ஒரு பிளாக் லைன் போடுவீங்க அது அதுக்கான இதுவும் இல்லை நான் சொன்னது என்னன்னா உண்மையா அந்த நேற்று அவங்க அந்த செய்தியை பார்க்கவும் சந்தோஷமா இருந்தது இப்ப நான் கூட வந்து அவரை பத்தியான ஒரு புத்தகம் எழுதி எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்ப இது யார் யாருக்கெல்லாம் ரைட்ஸ் வாங்கணும் அவங்ககிட்ட போய் ரைட்ஸ் வாங்கணுமா அப்படின்னா எல்லாமே இப்போ அவரோட மகுடத்துல இது வந்து அவரோட புகழில் இது வந்து இது ஒரு ஒரு வைரம் ஒரு ஒரு ஸ்டோன் இல்லைங்களா இப்ப பண்ண விடாம பண்றது வந்து எப்படி ஆகும் அது சரியானது இல்லை அப்ப யாருக்காக இருந்தாலும் ஒரு புரிதல் இருந்தா அது வந்து ஒரு படைப்புங்கிறது வந்து அது பொதுமக்களுக்கான அதை யார் ஒன்றாலும் அது வந்து நான் அந்த அதுக்குள்ள நான் போக விரும்பல அது வந்து தப்பா நீங்கள் வந்து இப்போ விமர்சனம் பண்ணக்கூடாது நான் வந்து இப்போ முன்னாடி படங்கள் எல்லாம் பார்த்து அது பார்த்தா நான் டைரக்டர் ஆனேன் ஒரு பாபியை பார்த்து தான் நான் வந்து செம்பருத்தி படம் எடுத்தேன் ஒரு ஷோலே பா இன்ஃபுளுன்ஸில் தான் நான் வந்து கேப்டன் படம் எடுத்தேன் இப்போ இதெல்லாம் இப்போ நாலாம் கிளாஸ் படிச்சதும் அஞ்சாம் கிளாஸ் நான் வர முடியும் அப்போ நாலாம் கிளாஸ் படித்த வாத்தியார் இதெல்லாம் என்னோட காப்பிரைட்டு இதை நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல முடியாது அப்போ அது மாதிரி திரைப்படங்கள் அனைத்தும் பொதுமக்களுக்கும் கலைகள் அனைத்தும் பொதுமக்களுக்கானது இது யாரும் படைத்தவன் யாரும் சொந்த கொண்டாவிடக்கூடாது அது எந்த உரிமையிலும் அது வந்து அவங்க மக்களுக்கு போய் சென்றடையக்கூடிய வழிகளை தடுப்பூ பழைய பாட்டு இப்போ வந்து யாரோ ஒருத்தர் வாங்கி வச்சுட்டு அதை ஹோல்ட் பண்ணிட்டான் வச்சிங்கன்னா எனக்கு வியாபாரம் அதாவது வந்து எனக்கு பணம் பண பணக்கார்கிட்ட போய் மாட்டியிருக்கோம் அவனோட புகழை கெடுக்கணும்னு ஒருத்தர் வாங்கி வச்சு அதை ஹோல்ட் பண்ணிட்டான்னா அந்த அந்த படைப்பு யாருக்கும் போய் சேராம போய்டும் இல்லையா அது அப்படி ஆகக்கூடாது படைப்புகள் வந்து அனைத்து மக்களையும் சென்றடைய கூடிய தங்களுக்கு நான் அவங்க எடுத்துட்டு நான் யாருக்கும் எதிரானவன் இல்ல படைப்புகள் அனைத்து மக்களுக்கு சொந்த மாதிரியான பணம் வருது சார் நீங்களே பாத்துருக்கீங்க நீங்க சொன்னீங்க சில சில டேரக்டர் வந்து காட்டமா சொல்லியிருப்பாங்க ஜாதி பிரச்சனை பத்தி சொல்லியிருப்பாங்க அதே படத்தை அதே படத்தை வந்து இவர் சொல்லியிருக்காரு நல்லா தாட்டமும் சொல்லியிருக்காரு ஆனா ஒரு பொழைத்தாவும் சொல்லியிருக்காரு அது எப்படி பாக்குறீங்க டேரக்டரா அதுக்கு வந்து எனக்கு ஜூனியரா வந்து தமிழரசன் வந்தா கூட அவரோட கோட்டை இதுக்கு பொருந்தும் அவர் சொன்னாரு அது மாதிரி படம் எடுத்தவங்க பாதிக்கப்பட்டவங்களோட பார்வை வேற வேடிக்கை பார்த்தவங்களோட பார்வை பாதிக்கப்பட்டவங்களோட வலி அதிகமா இருக்கும் ஆமா அந்த வலி எப்படி யார் சொல்ல முடியும் யாருக்கு அடிபட்டதோ அவங்களுக்கு வலி அதிகமா ஏன்டா கத்துறேன்னு சொல்லக்கூடாது அடிப்பட்டவங்க கத்துறான் வேடிக்கை பார்த்தவன் அதிகம் மெதுவாக கத்துன்னு சொல்றீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு அதுதான் என்னோட மகன் டைரக்ட் ஓடாய கழுத்து செயின் இல்ல ஒரு போது ஒரு பைக் இயக்குனர் சங்கத்துல வந்து எப்போ சால்வோ போடிங்களே தயாரிப்பாளரும் பொண்ணு இல்லை ஒரு ரங்கியா கொடுக்க வந்தா ஏன் குடுப்பேன் செயின் இல்ல ஆட்டோமேட்டிக்கா அந்த வெட்றி செயின் இல்ல அவர் மத்த கொண்டு வந்து கொடுத்துருவோம் நான் அதனால அவரே எனக்கு பெரிய சந்தோஷத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க அதனால இப்போ புளோனिसाனி வரும்போது என்னோட செர்பை பாத்தீங்கன்னா செருப்பை விட அதிகமான ஊசி தான் இருந்தது பூக்க தான் நிறைய இருந்தது அதனால வந்து இதையெல்லாம் வந்து ஊக்கத்தால தான் நாங்க வந்து ஜெயிக்கவே தோறு அந்த ஊக்கத்துல தெள்ளோட வைக்கிறாங்க வைக்கிறாங்க ஆனா ரப்பர் பண்ட் மாதிரி ஒரு மூவிக்கு வந்து எந்த விதமான வெற்றியுமே போஸ்டிங்ல இது பண்ணாரு நூறு கோடி பஸ்ல ஆச்சு இவ்வளவு கோடி பஸ்ல எந்த விதமான இதுமே பண்ணல அந்த மாதிரி பண்ணாரான சார் வரக்கூடிய இயக்குநருக்கு ஒரு ஆர்வம் அதான் வந்து இப்ப வந்து இவ்வளவு நேரம் நாங்க பேசுறோம்னா இந்த படத்தோட வெற்றி தான் இப்ப நான் வந்து எங்கேயோ இருந்தேன் ஆனாலும் நான் இந்த மேடைக்கு வந்து இந்த படத்தை பாராட்டணும்னு நினைச்சேன் ஏன்னா இந்த இயக்குனர் வந்து இயக்குனர்களை உருவாக்க போற இயக்குநராக அதுதான் வெற்றியை தவிர நூறு கோடிங்கிறது வந்து பேப்பர்ல போறதால நூறு கோடி இன்கம் டேக்ஸா நாங்க நடத்துறோம் நூறு கோடி ஆச்சா இரநூறு கோடி இது வந்து மக்கள் நூறு கோடி ஆச்சா இருநூறு கோடி ஆச்சாங்கிறது இல்ல சரியான படங்களை கொடுத்திருக்கீங்களா அதுதான் இன்னைக்கு வந்து எந்த விளம்பரமும் இல்லாம இந்த திரைப்படம் வந்து எல்லாராலையும் பாராட்ட அதுதான் வெற்றியை தவிர பேப்பர்ல நீங்க நூறு கோடி போட்டீங்களா ஐநூறு கோடி போட்டீங்களா இது வந்து நூறு கோடி போட்ட படத்தை விட மிக சிறந்த படம் ஆயிரம் கோடி போட்ட படத்தை விட எவ்வளவுங்கிறது வந்து கமர்ஷியலா ஆர்ட்லாம் தயாரிப்ப விநியோகத்திற்கும் தயாரிப்பு ஆனா அவர் இயக்குநர்களுக்கு இந்த படம் பார்த்தவன் எந்த அளவுக்கு பாதிக்க இருக்கு முன்ன வந்து படத்தை பார்த்தோன்னே யாரும் எழுதி வெளியே போற அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க அந்த தாக்கம் தான் படத்தோட வெற்றி அதுதான் இயக்குனர் நண்பர் வந்து தெரியாம இருக்காரு உங்களுக்கு எதாவது விஷயம் தெரியுமா எங்களுக்கே அதுக்கு தெரியாது உடல்நிலை சரியில்லாமல் வந்து ஒருத்தர் கேட்டோம் நார்மல் செக்அப் வந்து வைச்சு வர அப்படின்னு சொன்னாங்க அதை பத்தி எதுவுமே நாங்கள் முடியாது என்னன்னு தெரியாம என்ன நோய் தெரியாம வந்து டாக்டர் எங்கள் நண்பர் தான் ஆனாலும் வந்து அதை பற்றி சரியான அப்டேட் ஸ்ட்ரைக் போயிட்டு இருக்கு ஸ்ட்ரைக் இருக்கக்கூடாதுன்னு வந்து இப்போ நாங்க வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு மூலமா ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம் ஸ்ட்ரைக் இல்லாம பேச்சுவார்த்தை விரைந்து முடியுங்க உங்களுடைய கண்டிஷன்ஸ் தான் உங்களுக்கு மறுசீரமைப்பு நீங்க சொன்னீங்க சரியானது சரியானதுதான் அந்த மறுசீரமைப்பை ஏற்றுக்கொண்டா தயாரிப்பாளர்களுக்கு யார யாரும் ஏத்து அவங்க என்ன நீங்க எடுத்து இருபது வருஷம் ஆரம்பிச்சுருங்க நீங்க ரெடியா இருக்கா இல்ல போதும் இல்ல இல்ல ஜனவரி படம் ஸ்டார்ட் பண்ணுவோம் சார் அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது மெகா கெட்டு கொடுத்தா நீங்களும் சார் அவரோட பையன் சமூக பண்ணிக்கிட்டு படம் கையா இருக்கு முதல்ல நான் வந்து இப்ப சொன்னேன் முதல்ல நான் உருவாக்கிட்டு அதுல சண்முக பாண்டியனுக்கு செட் ஆனா நிச்சயம் அவர் வச்சு பாடு இப்போ ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணிட்டு இருக்காரு அவருக்கு இந்த படம் செட்டானா அவர் பாடுவார் இல்லைன்னா அவருக்காக ஒரு படம் பண்ணுவோம் சூழ்நிலை வந்தா நிச்சயமா சண்முக பாண்டியன் வச்சு விஜயகாந்த் சார் எப்படி பண்ணணும் அது மாதிரி ஒரு மிகச்சிறந்த படத்தை சண்முக பாண்டியன் வச்சு பண்ணணும் அது நம்பிக்கடனாக இருக்கும் அதுக்கு அதுக்குண்டான வாய்ப்பும் சூழ்நிலையும் வந்தா சந்தோஷம் மேடம் அப்போ நடிகையாக இருந்தாங்க அப்புறம் இப்போ வந்து அவங்க விருப்பப்பட்டா வரலாம் ஏன்னா இப்போ வந்து பார்ட் டைமாக தான் பண்றாங்க அவங்களுக்கு கதையை நான் அது வந்து ஒரு வாரத்துக்கு ஆறு படம் ஏழு படம் வரும் அடுத்த வாரம் கூட எட்டு ஊரி வரும் என்ன பேசிக்ல வருதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச தெளிவு டேரக்டர் வந்து இந்த தப்புன்னு சொல்லிருக்காங்க மறுசீரமைப்பு வரும்போது அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கும் அதாவது வந்து எந்த திரைப்படம் எப்ப வருதுங்கிற ஒரு அறிக்கை அறிவிப்பு யாருக்குமே இல்லை அது மட்டும் இல்ல ஆடியன்ஸுக்கு எங்கே ஓடுதுன்னு தெரியலனா பிரச்சனை இல்லை ஆனா ப்ரொடியூசர் டைரக்டருக்கு அந்த படம் எங்கே ஓடுதுன்னு தெரியல நான் டைரக்ட் பண்ணார் அந்த படம் வந்தது நான் சொன்னேன் ஏதாவது யூனி ஷோ எங்க அப்படின்னு ஆனால் பார்த்து சொல்லலன்னு சொன்னார் ரெண்டு நாள் வரைக்கும் அவரால் எனக்கு ஃப்ளோ ஓடுதுன்னு அவருக்கே தெரியல அவர் சொல்லி நான் போகும்போது அந்த ஃப்ளோ அங்கே இல்லை என்னப்பா சொன்னேன் இல்லைன்னா நேற்று இருந்து இன்றைக்கி மாற்றிட்டு இருக்காங்க இது வந்து ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதாவது வந்து அவங்க கேட்குறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆடியன்ஸ் வரல அதனால மாற்றிட்டு வந்தோம் ஆடியன்ஸ் வரலன்னு மாற்றிட்டுன்ற உண்மையா இல்லை வந்து மாற்றிட்டதால ஆடியன்ஸ் வர்றாங்கிறது உண்மையாங்கிறது வந்து ஒரு ரெகுலர் ப்ராக்டிஸ் சொல்லணும் இந்த படம் இந்த தேட்டில் ஓடுதுன்னு ஆடியன்ஸ் தெரிஞ்சாதான் ஓடுறாங்க அதனால் அது மாதிரியான ப்ராக்டிஸ் ப்ரொடியூசர் பண்ணும் எடுத்துக்கிட்டாலும் கேள்வி இருந்து யாராவது போகும்போது அவங்களுக்கு பாராட்டுலாம் சினிமா வந்து துணை நம்ம வந்து முதல் நிச்சயமா அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கோம் வாழ்த்து நேரில் தெரிவிச்சு வாழ்த்து தெரிவிக்காத நேரம் நிச்சயமா வாழ்த்து வாய்ப்பு கிடைச்சா நிச்சயமா பாராட்டணும் எங்க திரைப்படத்துறையில இருந்து ஒருத்தர் துணை முதலமைச்சராக வந்திருக்காங்க சந்தோஷமான விஷயம் அதுக்கான வா நேரம் கற்றுக்கோம் நேரம் அமையும் போது நிச்சயமாக அனைத்து தொசியோ மட்டும் இல்லாமல் அனைத்து சங்கங்களும் சேர்ந்தப்போ நாங்கள் நேரடியாக வாழ்த்து தெரிவிப்போம் நாங்கள் வந்து அது பாராட்டு விழா தெரிவிச்சமாக வந்து இப்போ நீங்கள் வந்து இதே வேலையாக போய் சொல்லுங்க அதுக்கான கேள்விக்கான பதில் பதிலுக்கு தான் நீங்கள் தெரிவிச்சுக்கீங்க ஆனால் அதை பற்றி எங்கள் கவலை இல்லை இருந்து ஏன்னா அது நிச்சயமாக ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் திரைப்படத்துறையிலிருந்து ஒருத்தர் துணை முதலமைச்சராக இருக்காங்க அந்த வகையில் சம்மேளத்து சார்பில் வந்து சமூக உதவிகை எங்களுடைய வாழ்த்து நன்றி வணக்கம்

கொண்டாடுறதை விட அவர் இறந்த பிறகு அவர் கொண்டாடுனா வாழ்ந்தவர் ஆனா அவர் மறைந்த பிறகு அவர் இந்த படத்து மூலமாக எங்கெங்கெல்லாம் அவரை வந்து நம்ம கொண்டாட முடியுமா எந்த இடத்துல அவர் வந்து நம்ம தீக்கித்து முடியுமா அவ்வளவு உள்ள ஒரு கேப்டன் ரசிகராகவே இருந்து கேப்டனுக்கு ஒரு சரியான ஒரு சமர்ப்பணமா வெற்றிங்கிறது ஒரு வசூலை வச்சு வெற்றின்னு சொல்லிட முடியாது எந்த படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு மக்களுக்கு மனசு நிறைவே தருதோ அதுதான் ஒரு படத்தோட உண்மையான வெற்றி ஒரு நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்த ரப்பர் வந்து மனசுக்கு நிறைவாக நிறைய கொடுத்துருக்கு இந்த படத்தை வந்து நம்ம உண்மையான வெற்றியிடம் வந்து அர்த்தம் இருக்கு அப்புறம் அப்புறம் படத்தோட நம்ம மட்டும்ல அது இல்ல அது அது வந்து ஒரு சரியான கமர்சியல் சொல்ல முடியாது இருக்கிற கதையில இருக்கிற கதையில எல்லா சீனும் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணி எந்தெந்த இடத்துல எல்லாம் வரைக்கும் மக்களை ரசிக்க முடியுமோ டோட்டலா ஏன்னா அது வந்து படம் வந்து மக்களுக்காக நம்ம நம்ம ஒரு நடிகருக்காகவும் நமக்காக எடுத்து இப்போ ரசிக்கிறது இல்லை படம் எடுத்து அது மக்களுக்காக அப்போ மக்கள் ரசிக்கணும் அதை அந்த இதை முழுமையா இயக்குனர் தமிழரசன் வந்து உணர்ந்திருக்காங்க எங்கேயுமே போரடிக்கவில்லை ஒரு சீன் கூட போரடிக்கவில்லை எல்லா சீன்லையும் அவர் அவர் சிந்திச்சது அவர் அக்கறப்பட்டது எந்த சீனும் ஒரு போர் அடிச்சிடக்கூடாது அப்படின்னா அவருடைய அந்த கவனம் அந்த திரைக்கிறதுல தெரிஞ்சு படத்துக்கு ரொம்ப முக்கியமானது கதையை விட பாட்டை விட பைட்டை விட சாங்கோட இதை சாங்க விட தான் முக்கியம் படத்துக்கு திரைக்கிறது நல்லா தானே அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடும் அதுக்கு உதாரணம் பண்ணி அந்த திரைக்கதைக்கு அவ்வளவு அவரு அப்புறம் அவ்வளவு கிரிக்கெட்டு சென்டிமெண்ட் அதெல்லாம் தாண்டி மையமா ஒரு ஒரு ஜாதி அரசும் அழகா ஒரு ஒரு அது கவிதத்தோட சொல்லிருக்காரு ஒட்டுமொத்த மக்களும் ஒத்துக்கணும் ஒட்டுமொத்த மக்களும் அந்த அந்த இயக்கம் சொன்னது இந்த விஷயம் சரி அப்படின்னா படம் பார்க்குற ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கும் இது சரி அப்படின்னு சொல்லணும் அப்படி பண்ண படம் எந்த ஜாதிக்காரன் கூட படம் பார்க்கணும் யார் பார்த்தாலும் சரி இந்த படத்துல அந்த ஜாதி ஜாதியர்களை மனப்பூர்வமா ஒத்துக்குவாங்க அந்த அளவு ஏன்னா இதுதான் சவா அக்கறை நம்ம வந்து ஒரு பிளவுபடுத்துறது இல்ல ஒட்டுமொத்த மக்களையும் ஒற்றுமையா ஆக்கணும் எல்லாரும் நம்ம எல்லாம் ஒண்ணுதான் நமக்கு ஜாதி மத பேதம் இல்லை பாக்குற எல்லாருக்குமே அந்த நம்ம எல்லாம் மனிதர்கள் ஆஹ் நாங்க நம்ம எல்லாருமே ஒரு மனித உறவுக்குள்ளதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த வந்து சொல்லி அந்த படம் பாக்குற அத்தனை ஆடிஸ்டர் ஒத்துக்கிட்டு கைதுனா அது சிறந்த ஒரு ஜாதி அரிசிப்போ மத அரசுலாம் எது வச்சாலும் சரி ஆட்சியில் ஒத்துக்கணும் சார் அப்படி இந்த ரப்பர் பந்து வந்து படம் பார்த்துக்க படம் எல்லாருமே ஒத்துக்கிற வரவேற்கிற படம் ரப்பர் பந்து அதுக்கு தமிழ் பச்சை முத்தவரில் மனசார பாராட்டுறேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஏன்னா இங்க போற எல்லா எல்லா இடத்துலையுமே இந்த படத்தை பேசுறாங்க அப்போ இன்னைக்கு காலையில் ஆபிஸ் போல இந்த படத்தை பேசுகிறாங்க யாரு இன்னொரு போறோம் இந்த படத்தை பேசுறாங்க அப்ப இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இந்த படத்தை பத்தி பேசுறாங்கன்னா ரப்பர் வந்து ஒரு டிக்கெட்டு விலை எல்லாம் பிரச்சனை இல்லை கேமிங் விலை பிரச்சனை இல்ல அதெல்லாம் மீறி அவங்களுக்கு ஒரு மனசு நிறைவே கொடுத்துருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு கொடுத்த காசுக்கு சரியான படம் காட்டினாங்கப்பா அப்படி திருப்தியை கொடுத்துருக்கு எல்லா வகையிலுமே மொத்தத்துல இந்த தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு தரமான ஒரு நிறைவான படம் ரப்பர் பந்து

முதல்ல அவர் நடிகராக தான் அறியப்பட்டார் அதனால் இந்த திரைத்துறையில் எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் எங்கள் இருந்து ஒரு துணை முதல்வர் வந்திருக்கிறாரு அதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சந்தோஷமாக இருக்குது அவர் துணை முதல்வரானது முதல்ல எங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு நல்லது நடக்கணும் முதல்ல அதுக்கு நிறைய விஷயங்களை கோரிக்கை வைக்க நிறைய விஷயங்கள் இருக்குது முதல்ல இந்த சிறுபடங்களுக்கு சரியான தேட்டர்கள் கிடைக்க மாட்டேங்குது எல்லாருமே இப்போ ஒரு பணக்காரர்கள் பார்க்க வேண்டிய இடமா தான் தேட்டர் ஏழைகள் அது ஆட்டோ ஓட்டுறவங்க கூலி தொழில் ஓட்டுறவங்க ரோட்டு வேலை பார்க்குறவங்க வீட்டு வேலை பார்க்குறவங்க விவசாயிகள் அடித்தள மக்கள் நினைச்சா போய் படம் பார்க்கணும் அதுக்கான ஒரு அதுக்கான திரையரங்கு வேண்டும் அது இல்லாதனால்தான் அன்னைக்கு ரொம்ப சிரமம் இருக்கு சின்ன நிறைய சிறிய படங்கள்லாம் வர மாட்டேங்குது அதை கொண்டு வரணும் அதுதான் நான் சொன்னேன் எப்படி ஒரு அம்மா உணவகம் ஆரம்பிச்சு ஏழை பழங்கள்லாம் வந்து போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு உணவம் அரசு அமைச்சதோ

சீனியர்ஸ் எல்லாரும் பேசினாங்க மேலே அங்கே மேடையில் பேசும்போது ரொம்ப நிகழ்ச்சியாகவும் இருந்துச்சு ரொம்ப ப்ரிவிலேஜாக பார்க்குறேன் நான் ஏன்னா நாங்கள் யாரெல்லாம் பார்த்து ஸ்கிரீன் பிளேவுக்கு இல்லை ஒரு கமர்ஷியல் படத்துக்கு எல்லாத்துக்கும் யாரெல்லாம் பார்த்து அங்கே கற்றுக்கிட்டு வந்தோமோ இப்போ அவங்கலாம் என்னை பற்றி இப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப நம்ப முடியாமலும் இருக்குது ஆச்சரியமா இருக்குது ஸோ இது ப்ராசஸ் ஆகிட்டே இருக்குது மைண்டில் இப்போ நெச்சமாரி நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு ரொம்ப நன்றி பந்து படத்தை ரிலீஸ் அன்னைக்கு வரைக்கும் தான் என் படமாக இருந்தது இதுக்கப்புறம் இப்போ எல்லாருக்குமான படமாக அது தான் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் முக்கியமாக மீடியா உங்களுடைய சப்போர்ட் இதில் ரொம்ப அளப்பெரியது ஏன்னா ஃப்ரெஷ்ஷோ போட்டதுல இருந்து தான் இந்த படம் இவ்வளோ பெரிய படமா மாறிச்சு இதே இடத்துல தான் என்னுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்பட்டது ஸோ அதுக்கு மறுபடியும் நான் இந்த இடத்துல வந்து எனக்கு நன்றி சொல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த படத்தை கொண்டாடனத்துக்கு இந்த படத்துல யுனானிமசா தூரம் கொண்டாடனத்துக்கு மக்கள் நீங்க முக்கியமாக மீடியாவை கூட்டிகிட்டு போய் அவ்வளோ தூரம் சேர்த்துருக்கீங்க நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் நான் இன்னும் நிறைய படம் பண்ணுவேன் உங்க தான் பயணிக்க போறேன் என்ன சப்போர்ட் பண்ணுங்க ரொம்ப நன்றி மீடியா சப்போர்ட் சோஷியல் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஒரு விஜய் ரசீரான நீங்க வந்து முதல் படம் வந்து வெற்றி எடுத்துருச்சு அதுல வந்து விஜயகாந்த் சாரோட புகைப்படங்கள் அப்புறம் ஒரு பாடங்கள் எல்லாம் வந்து எடுத்து அடுத்தடுத்து பண்ற படத்துல எல்லாம் அது காட்சிகள் போதுமா இல்ல முதல் படம்னால இந்த படத்துல மட்டும் போகணும்னு நினைச்சுக்கிறேன் இல்ல கதைக்கு இந்த கதையில எங்கேயுமே விஜயகாந்த் சார் நான் கொண்டாட நினச்சது இன்டென்ஷன் பட் அது எவ்வளவு தூரம் கதைக்கு வைக்க முடியுமோ அதனாலதான் நான் வச்சிருக்கேன் அடுத்த படம் கதை போது முடிவு பண்ணுவேன் எங்க வைக்கலாம் என்ன வைக்கலாம் இல்லை வைக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா ஆனா விஜயகன் சாரை முடிஞ்சளவுக்கு கொண்டாட பார்ப்பேன் என்னுடைய எல்லா படங்களையும் அதை கொண்டாடுறதுக்கான கதையை துருக்காம என்னென்ன பண்ண முடியுமோ ஏன்னா கதைக்கு தேவையில்லாம வச்சாலும் அதுவுமே தப்பாயிரும் அது வேற மாதிரியும் பிரதிபலிக்க ஆரம்பிச்சிடும் சோ கதைக்கு என்ன வேணுமோ கதைக்கு எப்படி வச்சா எனக்கு ஒர்க் ஆகுமோ அப்படிங்கறத நான் பண்ணுவேன் அதே மாதிரி விஜயகாந்த் சார சினிமாவில் மட்டும் இல்லை நான் நிஜாமே இல்லை லைஃப்லேயும் தான் இருக்கேன் ஸோ எல்லாம் என் நேரமும் கொண்டாடிட்டு தான் இருக்கேன் என்ன படம் பண்ண முடியும் சார் அது இனிமேல் தான் தெரியும் எழுதணும் எழுதுனா தான் தெரியும் என்ன மாதிரி படம் இன்னும் இந்த லப்பர் கொஞ்சம் படத்தில் பார்த்துட்டு வந்து நிறைய பேர் அவங்க ஃபோன் பண்ணி மிஸ் பண்ணியிருப்பாங்க அது யார் மாதம் மிஸ் பண்ணாங்க அதை எல்லாமே அதான் முப்பது நாற்பது பேருக்கு அங்கே அவ்வளவு பேர் ஒருத்தவங்க பேர் சொல்லி இன்னொருத்தவங்க பேர் சொல்லணும் ரொம்ப தப்பா ஆயிடும் ஆனா நான் நினைக்காதவங்க நான் ரொம்ப மதிக்கிறவங்க எல்லாருமே முன்னாடி மெசாவை பாருங்க இந்த படம் ஹிட் ஆயிடும் எனக்கு தெரியும் ஆனா இந்த படத்துல எனக்கு இப்படி ஒரு மரியாதை கிடைக்குங்கிறது நான் டெய்லி டெய்லி யோசிக்கிட்டே இருக்கணும் நம்ம இவ்வளவு இவ்வளவு மரியாதை சம்பாதிச்சிருக்கோம் சோ இப்ப ஏன்னா அடுத்த படத்துக்கு டக்குன்னு என்னால இது சொல்ல முடியும்னா இப்ப இந்த மரியாதைக்கு நம்ம என்ன அடுத்த படம் பண்ண போறோம் அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருக்கு சோ அந்த மரியாதையும் சேர்த்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு கதை பண்ணணும் அந்த கதைக்காக நான் உட்கில ஒர்க் பண்ண ஆரம்பிக்க போறேன் சோ அத மறுபடியும் சொல்றேன் எவ்வளவு சொன்னாலும் பார்த்தா மீடியாவுக்கு சோசியல் மீடியா இருபத்தொன்பது பேர்

ஏன் உங்க படத்தை மட்டும் ப்ரொமோஷன் பண்ண அப்படியே விடுறீங்க மக்களே பார்த்து பண்ணிட்டு எதுவுமே யோசிக்கல எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் எல்லாமே இது பண்றதுதான் ப்ராசஸ் தான் இருக்கு ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் ஒவ்வொரு ஸ்டைல் வச்சிருப்பாங்க இவங்களுடைய ப்ரொசீஜர் இதா இருக்கலாம் அப்படிதான் அதை பாக்கலாம் ஏன்னா மக்கள் வந்து இப்போ ஒரு படம் போகணும்னா தெரியும் இந்த இடத்துல தேட்டர் இருக்கு உங்களுக்கு எந்த போஸ்டரும் இல்ல எந்த பேனரும் எதுவுமே இல்ல மட்டும் கொண்டாடின்னு அது மட்டும் புரியுது இல்ல இல்ல பண்ணிட்டு தான் இருக்கும் போஸ்டர் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அது தெரியல நீங்க ஏதாச்சும் அப்படி சொல்றீங்கன்னு

நம்ம அது நம்மளும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும் நம்மளுக்கு அவ்வளவுதான் மத்தபடி இங்க சும்மா அதெல்லாம் ஒரு தான் எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க நம்ம ஒரு டேரக்டரா மட்டுமே நம்ம மட்டும்தான் தெரியாம இருப்போம் மத்தவங்க எல்லாம் இருப்பாங்க சோ பயப்படலாம் வேணாம் நம்ம சினிமாவுக்கு தெரியுமா படம் படனுக்கும் தெரியுமா வந்துடலாம் கதை கண்டென்ட் ஸ்ட்ராங்கா இருக்கலாம் அவ்வளோதான் அது கொஞ்சம் அதை அதை விட்டு கொடுத்தா வேண்டாம் அதை படம் டேரா படம் பார்த்தாங்க அவங்கிட்ட பர்சனல் சொல்லியிருப்பாங்க பர்சனல்லை எல்லாருக்குமே அதாவது சொல்லல இது வந்து இப்ப என் படம் மாதிரி இல்ல எல்லாரு படமும் ஆயிடுச்சு எல்லாருக்குமா தான் சொல்றாங்க நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஏன்னா இவங்க எல்லாருமே நான் படம் பார்க்க ஆரம்பிச்சு எனக்கு விவரம் தெரிஞ்ச ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இவங்க எல்லாமே அப்பதான் இப்ப சரண் சாரா இருக்கட்டும் பேரரசரா இருக்கட்டும் இப்ப செல்வமணி சாரா இருக்கட்டும் எல்லாருமே சோ அவங்களா சொல்லும்போது கொஞ்சம் நிகழ்ச்சியா இருக்கு நன்றி சரண் சார் பேசும்போது தாதி படத்தை எப்படி எடுக்கணும் இந்த படம் தாதி ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு அதான் சொல்லுவேன் இல்ல ஒவ்வொரு ஸ்டைல அது அவங்க அவங்க இது இப்போ இன்னைக்கு நான் எடுத்தது இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க இதை விட பெட்டரா இருக்கும்போது என்ன குறை சொல்லுவாங்க சோ அது ஒரு நாள் காலத்துக்கு அப்டேட் ஆகிட்டே போகும் நான் எடுத்தது தான் கரெக்டான யாராலுமே சொல்ல முடியாது இன்னைக்கு இது கரெக்டாக இருந்தாலும் ஒரு ஒரு வருஷம் யோசிக்கும்போது இது என்னை விட பெட்டரா ஒருத்தர் இதானேன்னா அப்ப நான் கம்மியா தெரிவேன் ஓகேங்களா அது வந்து அந்த காலத்துக்காக மாறும் சோ அதனால இது நான் சொந்த பண்ணவே முடியாது நான் கரெக்டா எடுத்துருக்குன்னு அவங்க சொல்லலாம் நான் சொல்ல முடியாது எங்களை ரஜிசா பேசுனாங்களா ஆஹ் பேசலாம் ஏன்னா அவரும் வந்து காட்டமா எல்லாத்தையும் கோல்டா சொல்லுவாரு நீங்களும் சொல்லியிருக்கீங்க அதுக்கு என்ன அவங்களுக்கு திரும்ப திரும்ப அதே தான் சொல்றேன் அவங்க அவங்க பார்வை வேற நான் ஒரே கேள்விக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளா பதில் ஆன்சர் இருக்கேன் எதிர்ப்பு எங்கிட்ட ஒரு கேள்வின்னா அந்த கேள்விக்கு தான் நம்ம அதே பதில் தான் திரும்ப திரும்ப வரும் சோ எங்கிட்ட எத்தனை தடவை வந்தாலும் அதே பதில் தான் அவங்க அவங்களுக்கு ஒன்னொன்னு இருக்கு அவங்க அனுபவத்திலிருந்து ஒன்னொன்னு சொல்றாங்க அது அவங்க அவங்க விருப்பம் நான் ஆடியன்ஸ் முடிவு பண்ணிப்பாங்க ஓகேங்களா நான் இப்போ சொல்றேன் அதே தான் பாதிக்கப்பட்டவங்க அவர்கிட்ட பத்தி சொன்னீங்க

தாழ்வு மன மனமையான ஒருத்தவன் எனக்கு கான்ஃபிடண்ட் கொடுத்து என்னை படம் பண்ண வச்சது இவ்வளோ சீக்கிரம் இந்த கம்பெனிக்கு அனுப்பி படம் பண்ண சொன்னது இன்னைக்கு நான் இங்க நிக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு மெயின் ரீசன் சினிமால யாருமே எனக்கு அளவு தான் ஸோ அவருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த இது எல்லாத்தையும் தாண்டி பர்சனலாவே நான் அவளுக்கு இதாக இருக்கேன் ஸோ எப்பயுமே அவருக்கான மரியாதையும் அவருக்கான இடமே என் கிட்ட இருக்குது ஸோ ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு இப்போ மறுபடியும் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பா எடுத்திருக்கேன் அருண் ஜகம் இது எல்லாரும் அருண் ஜக்தான் சார் நீங்களும் முக்கியமான ஒரு பில்லர் எங்க லைஃப்ல ஸோ ரொம்ப நன்றி சார் இப்போ ஒரு பெருசாக மாற்றி மக்கள் அதை ஏத்துக்கிட்டாங்க அவ்வளவுதான் அது என்னுடைய இது என்னன்னா எழுதுனது பட் இங்கெல்லாம் நடக்குமான்னு ஆசதம் பட்டம் நடந்துருச்சு அது கொண்டாடாது மக்கள் டூ எல்லாருமே அதனால பாக்கலாம் எல்லாமே